கற்கண்டு இதழே கவிதை. இதை எழுதியவர் பட்டுக்கோட்டை காதர் அவர்கள். கவிதைக்கு குரல் தந்தது நான் உங்கள் VML Subramaniyan. கற்கண்டு இதழே கவி பேசும் அழகே, கற்கண்டு இதழே கவி பேசும் அழகே, கருவிழி இரண்டும் கற்பூர அழகு, கருவிழி இரண்டும் கற்பூர அழகு, செவ்வாழை கன்னம் செந்தூர வண்ணம், செவ்வாழை கன்னம் செந்தூர வண்ணம், செந்தமிழ் பாடும் செந்தாமரை அன்னம், செந்தமிழ் பாடும் செந்தாமரை அன்னம், அசையாமல் பார்க்கும் அழகிய ஓவியம், ஆட வைத்து ரசிக்கும் ஆனந்த ராகம், அசையாமல் பார்க்கும் அழகிய ஓவியம், ஆட வைத்து ரசிக்கும் ஆனந்த ராகம், நிலவின் மகளே நித்திரை கனவே, நித்தமும் மயக்கும் நீலக்கடலே, நிலவின் மகளே நித்திரை கனவே, நித்தமும் மயக்கும் நீலக்கடலே, சந்தன நிலவே சங்கீத காற்றே, சதிராடும் மலரே சந்திக்கவா என்னை சங்கை முகத்தோடு, சந்தன நிலவே சங்கீத காற்றே, சதிராடும் மலரே சந்திக்கவா என்னை சங்கை முகத்தோடு, குழல் தரும் காற்றில் குறிஞ்சி மலராட, குழல் தரும் காற்றில் குறிஞ்சி மலராட, குறுநகை அழகில் குழந்தை மனம் மயங்க, குறுநகை அழகில் குழந்தை மனம் மயங்க, தங்க நிற மயிலே தாரகையின் வடிவே, தவிக்கும் மச்சானுக்கு தாகம் தீர்க்கும் குளமே, தங்க நிற மயிலே தாரகையின் வடிவே, தவிக்கும் இந்த மச்சானுக்கு தாகம் தீர்க்கும் குளமே, கிட்ட வந்தாலே கிடைக்குமடி இன்பம், கிறுக்கு பயலுக்கு கிடைச்சதடி யோகம், நீ கிட்ட வந்தாலே கிடைக்குமடி இன்பம், இந்த கிறுக்கு பயலுக்கு கிடைச்சதடி யோகம், பந்தி வைக்கவா பரிசம் போடவா, பாக்கு மாத்தியே பக்கத்தில் நீ வா, பந்தி வைக்கவா நான் பரிசம் போடவா, பாக்கு மாத்தியே நீ பக்கத்தில் வா, நீ பக்கத்தில் வா.